எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும் என்று நிரூபித்து காட்டிய எமது மாணவி செல்வி டி ரோஷினி, கிராம நிர்வாக அலுவலர் அவர்களையும் அவரது பெற்றோர்களையும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த group 4 தேர்வு மற்றும் காவலர் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான வெற்றி விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். மற்றும் இவ்வளவு சிறப்பான இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்த நமது அகாடமியின் ஆசான் அவர்கள் திரு ப. vijayaragavan அவர்களையும், nr IAS academy நிறுவனர் திரு ஆர். விஜயநாராயணன் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையுமே சொல்லணும்னா இது ஒரு மிகவும் நெகிழ்ச்சியான தருணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இவ்வளோ பேருக்கு முன்னாடி நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்து வாங்குறோம் அப்படிங்கிறதே ஒரு பெருமையான விஷயம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, 2019 வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்து என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். அடுத்து என்ன பண்ண போறோம் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது எனது தந்தை தான் வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பையன் வந்து AVVAI IAS அகாடமியில படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் அந்த காம்படிட்டிவ் exam ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது எங்க ஃபீஸ் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கும். அப்படி தேடி கண்டுபிடிச்சது நம்மளோட AVVAI IAS ACADEMY துறையூர்ல இருக்கு. ரொம்ப கம்மியான ஃபீஸ்ன்னோனையும் ரொம்ப பிடிச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் கிளிக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இங்க வந்து பார்த்தோன்னே எல்லாரும் குரூப் ஸ்டடி பண்றாங்க. அதே மாதிரி நம்மளோட சார் வந்த உடனே ரொம்ப சப்போர்ட்டிவா பேசினார். உன்னால கண்டிப்பா முடியுமா, அடுத்த exam ல நீ கண்டிப்பா வந்து exam கிளியர் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி வந்த ஃபர்ஸ்ட் நாளே வந்து மோட்டிவேட்டடா பேசவும் ஓகே நம்மளாலே முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்பதான் நமக்கு வர ஆரம்பிக்கும். சரி, நானும் அட்மிஷன் போட்டு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேலு சனி ஞாயிறு மட்டும்தான் அப்பெல்லாம் கிளாஸ் நடக்கும். நாங்கள் ஜாயின் பண்ணப்ப மிச்சப்படி வாரத்துல மற்ற நாட்கள் எல்லாமே குரூப் ஸ்டடி தான் பண்ணிட்டு இருப்போம். அப்ப எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணது யாரு அப்படின்னா மூத்த மாணவர்கள். புதுசா வந்திருக்கோம், இவங்களை எப்படிடா மிங்கிள் பண்றது அப்படின்லாம் யோசிக்காம ஒரு ஃபேமிலியா எனக்கு ஒரு அம்மா, அப்புறம் சகோதர சகோதரிகள், இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலையிலேயே நான் வந்து படிச்சுட்டு இருந்ததுக்கு வாய்ப்பு வழங்கிய எனது நண்பர்கள் அனைவருக்குமே எனது வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கிட்ட கேட்டோன்னே, நீ ஆமா பாத்துக்கலாம், கண்டிப்பா இந்த தடவை நீ அடிச்சிருவமா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. அதுவும் இல்லாம இப்போ உனக்கு ஃபினான்ஷியலா பேக்ரவுண்ட் இல்லைனாலும் பிரச்சனை இல்லைம்மா, உனக்கு காசு ஒரு பிரச்சனை கிடையாது, நான் பாத்துக்கிறேம்மா, உனக்கு எல்லாமே நானே பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. எனக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கிற நிறைய பேருக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் ரொம்ப வீக்கா இருக்கும். அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுத்து ஒரு தெய்வமா இருந்தது யார் அப்படின்னா vijayaragavan சார் தான். எனக்கு வந்து வாய்ப்பளித்த திரு ப. vijayaragavan அவர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது பணிவான நன்றிகள்.
ஜாயின் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ லஞ்சம் வாங்கிருக்கீங்க? எங்கே கொடுங்க.
சார், ஒரு ரூபா கூட வாங்கல சார், சீரியஸா சார்.
ஏதோ ஒரு கையெழுத்துக்கு 500 ரூபாலாம் கேட்குறாங்க.
அப்படிலாம் இல்லை சார், சேவைக்காக தானே சார் இந்த பணிக்கு போயிருக்கோம்.
அப்படியா? வாங்க மாட்டேன்னு எல்லாரும் முன்னாடி சொல்லு.
லஞ்சம் வந்து என்னோட இறப்பு வரைக்குமே வந்து நான் லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட உண்மையை சொல்லணும்னா நான் போன ஃபர்ஸ்ட் நாளே வந்து எனக்கு கொடுக்க எல்லாருமே வந்து முன் வந்தாங்க. ஆனா வந்து நான் தான் அது வேணாம்னு சொல்லிட்டேன். எனக்கு அதுல பர்சனலா எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காது, எப்பவுமே அது மனசு உறுத்தலா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வேணானே சொல்லிட்டேன். அது வந்து எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனா நான் சொல்றேன்.
நீ சப்போஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், சார் அப்பாயின்ட் பண்ணுங்க. யார் கொடுக்க வந்தாலும் சார் நம்பர் கொடுத்துருங்க. இல்லாட்டி இல்லை அவர் யார் கவியரசி இளவரசி அவங்க வாங்கி பத்திரமா வச்சு உங்கள்கிட்ட பத்திரமா கொடுப்பாங்க. பார்த்தேன். சரி, thank you thank you thank you. அப்பா அம்மா பற்றி சொன்னீங்களா? இவங்களை பற்றி சொன்னீங்களா? சொல்லுங்க ஏதாவது.
என்னோட அப்பா அம்மா வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, என்ன பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் படிக்க வைக்கிற, பொண்ணெல்லாம் படிச்சு எப்படியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு தான் போவோம், உனக்கு சம்பாதிச்சு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. ஆனா வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல, என் பொண்ணு வந்து என் தலைமுறையவே தான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமா மாறப்போகுதுங்கிற ஒரு சந்தோஷத்துல அவங்க எனக்கு வழிகாட்டுதலா இருந்தாங்க. என்னோட எல்லா வெற்றியிலையும் அவங்க தான் அடித்தூணா இருந்தது என்னோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா இந்த ஃபீல்டுல நான் என்னால கண்டினியூ பண்ணிக்கவே முடியாது.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்கிட்டயே கேட்டாங்க, ஏன் இவ்வளோ படிக்க வைக்கிற என் பொண்ணை அப்படின்னு கேட்டாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே மனசில் வச்சுக்கல. நான் என் பொண்ணு நல்லா நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வச்சேன். என் பொண்ணுக்கிட்டே அதே தான் சொன்னேன். என் பொண்ணு இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நல்லா சப்போர்ட்டிவாக இருங்க, நல்லா வந்துடுவாங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டும் நல்லா படிங்க, நல்ல நிலைமைக்கு வரலாம். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.